ஒருத்தவங்க பாருங்க ஏறி நின்றுருக்காங்க. ஓ my God, zoom பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ மேக்ஸிமம் ஜூம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. ஃபார்மேஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. போய் விளாண்டுருக்கானுங்க அங்கே. எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க பாருங்க. Badwater Basin அந்த இடத்துக்கு வந்தாச்சு. நேச்சுரல் பிரிட்ஜ் நின்றுருக்கிற இடம் வந்து கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்கான். Earth's lowest Badwater Basin, Death Valley, California. Australia வந்து கடல் மட்டத்துலேருந்து நாற்பத்தொம்போது ஃபீட்டு கம்மியாக இருக்குது. ஒயிட்டிஷ் ஆயிடுச்சுங்க. தண்ணி தேங்கி நின்று இருக்குது. மக்கள் உள்ள நடந்தும் போயிட்டு இருக்காங்க. வணக்கம் and welcome back to U S Tamizha. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் Death Valley அப்படிங்கிற இடத்துல Badwater Basinங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த இடம் வந்து என்ன முக்கியமான இதுன்னா, கடல் மட்டத்திலிருந்து நூ இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்குது. இங்கே அமெரிக்காலேயே, நார்த் அமெரிக்காலேயே வந்து மிக தாழ்மையான பகுதி. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். போன வீடியோவில் வந்து நீங்கள் ஜெப்ரிஸ்கி வியூ பாயிண்ட் பார்த்துருப்பீங்க. இங்கே இப்போ வந்து நம்ம அந்த Badwater Basinக்கு போக போகிறோம். இங்கே வந்து ஃப்ளட் ஏரியா நிறையா, மழையெல்லாம் வராது. அதிகபட்சமாக பதிவானதே வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு தான் பதிவாயிருக்குது மழை, ஒரே ஒரு டைம் இந்த வருஷத்தில். ட்ரையான ஏரியா. பட் சம்டைம்ஸ் அந்த மாதிரி மழை வரும்போது இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ளட் ஆகி வழியே இருக்காது. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். மழை காலத்துலலாம் வர முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் மோஸ்ட்லி நார்மல் டைமில் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே ஏதோ வியூ பாயிண்ட் இருக்கும் போல், கோல்டன் கேன்யன் பாருங்கள். இந்த வியூ எதுவுமே இல்லை. அதாவது வந்து கடல் மட்டத்துக்கு கீழே போகிறதுனால அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்க. கடலுக்குள்ளே ரோடு போட்டுட்ட மாதிரி இருக்குது. அது மண் ஃபுல்லாக அங்கே அந்த ரைட் சைட்லலாம் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு எயிட் மைல்ஸ் போகணுங்க அந்த இடத்துக்கு, குறிப்பிட்ட இடத்துக்கு. வெஸ்ட் சைடு ரோடு மண் தரத்துக்கு போது பிளாக் பண்ணி வச்சுருக்கானுங்க. அதாவது இந்த டிசம்பர்லேயே வந்து குளிர்காலத்துலேயே வந்தால் இங்கே வெயில் அதிகமாக தெரியுது, வெப்பம் அதிகமாக தெரியுது. கார்க்குள்ளே தெரில, வெளியே இறங்கி போனோம்னாவே வந்து ஒரு மாதிரி ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சம்மர் டைமெல்லாம் வந்து அவ்வளோதான். இங்கே மணல் வெந்துடும். இதுதான் மோஸ்ட் ஹாட்டஸ்ட் பிளேஸ் இந்த யூஎஸ். இங்கே வந்து மொபைல் நெட்வொர்க் எடுக்கிறது இல்லை, எதுவுமே இல்லை. ஏதாவது எமர்ஜென்சி கம்யூனிகேஷன் பண்ணணும்னா ஆப்பிள் ஐஃபோன் ஒரு ஆப்ஷன் தரான். சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பலாம், எமர்ஜென்சிக்கு கால் பண்ணலாம், உங்கள் வெஹிக்கிள் எங்கே இருக்குதுன்னு ட்ராக் பண்ண வைக்கலாம் உங்கள் மொபைல். ஆப்பிள் ஐஃபோனில் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ வந்து இது ஒரு ஆட் ஆன் ஃபீச்சராக வந்துருக்குது. இந்த மாதிரி நெட்வொர்க் இல்லாத சமயத்தில் நீங்கள் எங்கேயாவது பிரச்சனை ஆயிடுச்சு, யாருமே உதவிக்கு இல்லைங்கிற பட்சத்தில் still you can communicate through satellite. அதுக்கான ஆப்ஷனை ப்ரொவைட் பண்ணுறானுங்க. எமர்ஜென்சி கால் பண்ணிக்கலாம், நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். அப்புறம் உங்களோட லொக்கேஷனை ஃபைண்ட் பண்ண முடியும். ஆப்பிள்னால உங்கள் லொக்கேஷனை எந்த இந்த ஃபோன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக சேட்டலைட் மூலிமா ஃபைண்ட் பண்ணிடும். மோஸ்ட்லி ஃப்யூச்சரில் வந்து இந்த ஸ்டார் லிங்க் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு எல்லாமே. சேட்டலைட் கனெக்ஷன், நீங்கள் நெட்வொர்க் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை, you can communicate. Badwater Basin அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க, முன்னாடி மலை எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது.
In one mile, your destination will be on the right.
ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்குது. Natural bridge இந்த பக்கம் போகணுங்க. நேச்சுரல் பிரிட்ஜ் வந்து இங்கிருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸு. எல்லாம் போயிட்டு வராங்க காரில். அது ரிட்டர்ன் வரும்போது பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு மைல் தான், பாயிண்ட் செவன் மைல்ஸ். ஃபஸ்ட்டு அதை பார்த்துருவோம். பார்த்துட்டு டைம் இருந்தால் வந்துட்டு அங்கே போவோம். எல்லாம் ஃபுல்லும் ஆனால் மண் ரோடு, ரஃப் ரோடு தான். கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்கிறோம். அந்த மலை பாருங்க எவ்வளோ தூரத்தில் இருக்குது, மேலே ஹைட்டாக அப்படியே டெப்த்து அங்கே போட்டிருப்பாங்க. டிராஃபிக் பார்த்தீங்களா? My God, full டிராஃபிக்குங்க. Welcome to Badwater Basin. Parking lot வந்துட்டோம். ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இடம் எதுவும் இல்லை. அதனால் எல்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஏதாவது பார்க்கிங் லாட் ஃப்ரீ ஆச்சுன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே வாக் பண்ணி கீழே போகலாம். Badwater Basin வந்தாச்சு. ஃபுல்லாக அந்த மலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது வந்து பூமி மட்டம் இருக்குல்ல மேலே, என்ன சொல்கிறாங்க, இந்த இடம் வந்து இப்போ நம்ம நின்றுருக்கிற இடம் வந்து கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்கான். நீங்கள் அங்கே பார்க்குறீங்களா ஆப்போசிட்டில் அது. ஸோ அப்படியே போகலாம். பார்க்கிங் கொஞ்சம் இதாக இருந்தது, கிடச்சிட்டு வந்தாச்சு. இங்கே போட்டிருக்கான் பாருங்க, இது பற்றின ஹிஸ்ட்ரி போட்டிருக்கான். ட்ரை ஹீட் எக்ஸ்ட்ரீம் டெசர்ட்னு போட்டிருக்கான். இங்கே இது போட்டிருக்கான். ஸோ எர்த்ஸ் லோயஸ்ட் பிளேஸ் இங்கே போட்டிருக்கான் பார்த்தீங்களா, Badwater Basin Death Valley California. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி வந்து கீழே இருக்குது கடல் மட்டத்துலேருந்து. சால்ட் அண்ட் சீங்கிறது வந்து இரநூத்தி இருபத்தேழு அடி தான். அடுத்து இது பார்த்தீங்களா, இந்த பிளேஸ் வந்து டாமினிக்கன் ரிப்பப்ளிக் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு ஃபீட்டு கீழே இருக்குது. எல்லாமே உலகத்தில் எந்தெந்த இது வந்து கம்மியாக இருக்குதுன்னு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இதுவே நூற்றி முப்பது, இது மட்டும்தான் கடல் மட்டத்துலேருந்து பேடு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி. அதைத்தாங்க போட்டிருக்காங்க. வேர்ல்ட்லேயே வந்து கம்மியான சீ லெவல்லேருந்து கம்மியாக இருக்குது, அதைத்தான் இங்கே போட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியா வந்து கடல் மட்டத்துலேருந்து நாற்பத்தொம்போது ஃபீட்டு கம்மியாக இருக்குது. அப்படியே போவோமா? பர்த் ஆஃப் Death Valley அந்த ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. அங்கே வெளியே அப்படியே போவோம். எப்படி இருக்குது மண்ணுகள்லாம் வந்து தண்ணி வந்து ஒரு மாதிரி ஒயிட்டிஷ் ஆயிடுச்சுங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, பேட் வாட்டர் பேசின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேர் நின்றுருக்காங்க இல்லையா, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே. இங்க பாருங்க, இங்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி தேங்கி நின்றுருக்குது. பேட் வாட்டர் பூல் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் good life in water, bad water, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருக்கானுங்க. ஸோ இதுக்குள்ளே இறங்குனீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கங்கே தண்ணி நிற்கிது, மக்கள் உள்ளே நடந்தும் போயிட்டுருக்காங்க, தெரியுதா? பாருங்க, அது வரைக்கும் இருக்குது. அப்படியே நம்ம போகலாம். இங்கே வந்து ஃபோட்டோக்காக வந்து இங்கே நிறுத்திருக்காங்க, நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஸோ அப்படியே அது வரைக்கும் வாக் பண்ணிட்டு வருவோம். பாருங்க, அப்படியே ஃபுல்லாக இது வரைக்கும் பகலை போட்டிருக்கானுங்க நடைபாதை. இதுக்கு மேலே ஃபுல்லாக மண், அது என்ன சால்ட்டு படிவு மாதிரி இருக்குதுங்க. ஃபுல்லாக ஒயிட்டு சாண்டு. இங்கே நியூ மெக்சிகோவில் ஒயிட் சாண்ட்ஸ்னே ஒரு இடம் இருக்குது. ஃபுல்லாக அந்த மணல் மலையே ஃபுல்லாக ஒயிட் சாண்டில் இருக்கும். இது அப்படி கிடையாது, அங்கங்கே உப்பு படிமானம் படிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, தெரியுதா? ஸோ சால்ட்டுங்க, உப்பு படிமானம். கல் ஃபுல்லாமே உப்பாக இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். கடல் மட்டத்துக்கு கீழே போது கடல் தண்ணி உப்பு தண்ணி தானே. இந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பு கரிக்கும். ஸோ குளிதோன்னா ஊற்று மாதிரி வரும், ஃபுல்லாக உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். உப்புக்கு பஞ்சம் இல்லை. வேணா இங்கே வந்து உப்பு அள்ளிட்டு போகலாம். பட்டு அங்கே போகணுங்க, அங்கே போனால் பியூர் சால்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு, இயற்கையாக கிடைக்கிற சால்ட்டுன்னு நினைக்கிறேன். இதோ எப்படி இருக்குது பாருங்க, அவ்வளோ நீளத்துக்கு இருக்குங்க. மக்கள் அது வரைக்கும் போயிருக்காங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, எவ்வளோ தூரத்தில் நின்றுருக்காங்க பாருங்க. இது my God, நான் எங்கே இருக்கேன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மைல் பக்கம் நடக்கணும் போல் அந்த இடத்துக்கு போகணும்னா. அப்படியே மெதுவாக போகலாம். இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக மலை. அப்படியே இறங்குனீங்கன்னா மட்டமான பகுதி, நிலப்பரப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கிளியராக. உடச்சி எடுத்தா அங்கே வரைக்கும் போகலாம். எல்லாம் போயிருக்காங்க. அங்கங்கே தண்ணி இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். பட்டு ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது, மட்டமாக இருக்குன்னு வச்சுங்க. Three sixty degree.
சீ லெவல் பாருங்க, இது மேலே மலை மேலே அதுதான் வந்து கடல் மட்டம். போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, சீ லெவல்னு சொல்லி. இதுதான் வந்து கடல் மட்டம். நம்ம வந்து கீழே இருக்கோம். எவ்வளோ தூரம் கீழே இருக்கிறோம் பாருங்க, மலையிலேருந்து. இதுதான் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்கும்.
இங்க பாருங்க, நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா அந்த Badwater Basin, அதனோட அந்த உப்படிவாரம் பாருங்க எது வரைக்கும் வந்து இருக்குதுன்னு. இது வந்து சோடியம் கார்பனேட் நினைக்கிறேன், சரியா தெரில. பட் எவ்வளோ நீளத்துக்கு இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மைலுக்கு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குங்க. இதுதாங்க இந்த நேச்சர்ஸ் பியூட்டி. இது அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் ஒரு மூணு மைலுக்கு இருக்குது.
இப்போ வந்து நம்ம நேச்சுரல் பிரிட்ஜ் அதுக்கு போகிறக்காக தான் கிளம்பிட்டோம். பார்த்தீங்களா, இங்கேருந்து வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸு அப்படியே உள்ளே போனோம்னா நேச்சுரல் பிரிட்ஜ் இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு அடுத்த ப்ளா அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பலாம். இது கொஞ்சம் ரோடெல்லாம் வந்து கொஞ்சம் டஞ்சன் ரோடு தான். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. சரி, கிளப்பிட்டு போகிறோம் பாருங்க, புழுதி கிளப்பிட்டு. ஃப்ரண்ட் வியூ அட்டாசமாக இருக்குது. நம்ம என்னமோ சைக்கிளில் போகிற மாதிரி போகிறோன்னா எல்லாருமே அதை தட்டி கிளப்பிட்டு போகிறானுங்க அந்த எஸ்யூவி எல்லாம். இன்னும் வெள்ளம் வந்துன்னா முடிஞ்சுது, எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி வீசிட்டு போயிடும். வேறு.